தன்மையோடு இந்த கல்வி திருக்கோயிலுக்குள் வந்திருக்கிற என் ஆருயிர் நண்பர்களே, ஆருயிர் தம்பி தங்கைகளே, ஒன்றை மனதுக்குள்ளே ஆழ பதித்துக் கொள்ளுங்கள். கல்லூரி பருவம் உங்கள் எதிர்காலத்தை செதுக்குகிற சிற்பியான பருவம். இந்த பருவத்தில் கல்வி என்ற ஒரு குறிக்கோளோடு நீங்கள் பயணியுங்கள். பிற உங்களுடைய இன்பங்கள் எல்லாம் அன்பு என்ற ஒரே நேசிப்போடு இருங்கள். ஒட்டியவர்கள் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல்லை என்று வள்ளுவம் சொல்லுகிறது. இந்த வாழ்க்கையில உயர்வானது என்னவென்றால் புகழ்தான். எனவே அந்த புகழ் பெறக்கூடிய மாணவர்களாக நீங்கள் சிறந்து திகழ என்னவென்றால் வள்ளுவம் அழகாக சொல்லும், தோன்றி புகழோடு தோன்றுக அருகிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இதுவரை வந்திருக்கிறதா என்றால் இல்லை. ஒன்னே முக்கால் அடியில் ஏழு சீர்களில் ஒரு அறத்தை சொல்லி முக்களை முக்கணி என சீர்பெற்று திகழ்கின்ற இப்பொன்னாட்டில் அறம் வணக்கத்தை செலுத்துவதில் நான் முதலில் மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவ மாணவிய சகோதரியர்களே, ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு. ஒரு புறம் அச்சமும் தயக்கமும் இன்னும் முழுமையாக விடுபடாத சூழலில் நல்லதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு சிறப்புமிக்க அறிவுரைகளை எல்லாம் முதல்வர் அவர்கள் சுட்டிக்காட்டி அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பருவங்களை தயார்படுத்திக் கொள்ளுகிற ஒரு பருவம் இந்த அற்புதமான கல்லூரி பருவம். வாழ்க்கை தென்றல் காற்று மட்டும் அவற்றையெல்லாம் வென்றெடுக்க வேண்டுமேயானால் உங்களுடைய கல்வி ஒரு குறிக்கோள் மிக்க கல்வியாக இருக்க வேண்டும்.